நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ஆச்சி மசாலா வழங்கும் வா தமிழா வா. இணைந்து வழங்குவோர் ஹர்ஷா டைல்ஸ். தீவிரமாக சீரியல் பார்க்கும் ஆண்கள், அவர்கள் தீவிரமாக ரசிக்கும் சின்னத்திரை நடிகைகள் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்மிடையே இணைந்து கொள்ள சின்னத்திரையின் மூத்த நடிகை ஒருவர் வந்திருக்கிறார், திரு பாம்பே ஞானம் அவர்கள். ஒரு கேள்வி ஒன்று கேட்க நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் வந்து நான் வாழ்க்கையில் முன்னேற உதவுனுச்சு, இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு அப்படிலாம் நீங்கள் பொய் சொன்னால் கூட அடிப்படை அந்த சீரியல் நடிகைகளிடம் இருக்கும் அழகுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு 25 வயசு ஆள் வந்து முதல்ல ஒரு அழகான பெண்ணாக இருக்குது, அதை பார்க்க தான் விரும்புவாங்க. அப்படி உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய காதலி அல்லது உங்கள் இன்னும் கேள்வியை கேட்கல கைதுக்குறீ, நீ என்ன சொல்ல வர சொல்லு, அந்த மைக் கொடுக்க.
இல்லை, காதலின்னு இல்லை சார், ரொம்ப பிடிக்கும் சார். எனக்கு பிடிச்சவங்க அவங்க முத்தழகுன்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர்ல பண்ணாங்க சார்.
எவ்வளவு ஷார்ப்பாக இருக்காங்க பாருங்க. என்ன கேட்க போறவங்க கூட எனக்கு ரொம்ப அவங்கள பிடிக்கும் சார். அதான் கேட்கறது என்னன்னா,
சார் நீங்கள் சார் அவங்க ஃபோட்டோ தான் சார் நான் என் ஃபோனில் கூட வச்சிருக்கேன். லாக் ஸ்க்ரீன், வால்பேப்பர் எல்லாமே அவங்க ஃபோட்டோ தான் சார் வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு பிடிக்கும் சார். அவங்க டேட் ஆஃப் பர்த் முதல் கொண்டு தெரியும் சார். வர கம்மிங் ஜூன் 8 தான் சார் அவங்க டேட் ஆஃப் பர்த்.
கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
இல்லை சார், பார்த்துட்டு இருக்காங்க.
அதில் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னா அது இவர்களை போல இருக்கணுமா இல்லை வேற யாரை போல இருக்கணுமா?
இல்லை இல்லை சார், அவங்கள போல இருந்தால் போதும் சார்.
ஏங்க நான் வேணாமா? என்ன போலதான் இருக்கணும்.
நீங்கள் வந்தாலும் ஓகே தான் மேம், நீங்கள் வந்தாலும் ஓகே தான்.
நீங்கள் வந்தாலும் ஓகே தானா? இப்போ அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுற ஒரு செய்தி என்ன செய்வீங்க நீங்கள்?
டான்ஸ் ஆடுறேன் சார், அவங்க கூட டான்ஸ் பண்ணோம் சார்.
பண்ணலாம் வாங்க.
பொறுப்பா கூட்டிகிட்டு வந்தால் கூட்டி கொண்டு உட்கார வச்சுங்கிற அக்கறை இருக்கு பாரு, இதுதான் ரொம்ப முக்கியம். என் வாழ்வில் வரும் பெண் இவர்களில் ஒருவராக இருக்கணும், ஒருவரை போல இருக்கணும் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
வாசு. ஸோ அவங்களோட போல்ட்னஸ் வந்து இப்போ இருக்கிற பெண்களுக்கு வந்து நிறைய தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். ஸோ மனசில் பட்டதை டக்குன்னு பேசுறதும், இது தப்பு அப்படின்னா எதிர்த்து கேட்குற ஒரு மென்டாலிட்டியும் இருக்கணும்.
ஓகே
ஸோ அது வாசு கிட்ட நான் பார்த்துருக்கேன், அவங்களோட கேரக்டர்லையும் பார்த்துருக்கேன், லைவாகவும் அவங்க அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் ஆக்சுவலி சீரியலில் நடிக்கல, அது நான் நானாவே தான் இருக்கேன். ஸோ நான் அப்படிதான்.
ஓகே, இப்போ நீங்கள் நீங்களாவே இருக்கீங்க. இதை போல உள்ள ஒருத்தரை தான் விரும்புறாரு. இதை போல ஒருத்தர் ப்ரப்போஸ் பண்ணுவார் அப்படின்னா அவருக்கு என்ன கண்டிஷன்லாம் போடுவீங்க?
அதாவது ரெண்டு பேருமே ஈக்குவல் இல்லை, நானும் ரூல்ஸ் போட போகிறதில்ல, ஸோ அவரும் ரூல்ஸ் போடக்கூடாது. ஈக்குவலாக ரெண்டு பேரும் இருக்கணும். அவரும் சம்பாதிக்கணும், என்னையும் சம்பாதிக்க வேணும். அவரோட நான் நிறைய சம்பாரிச்சா அந்த ஈகோ வந்துடக்கூடாது.
என்னோட ப்ரொஃபஷனை மதிக்கணும். ட்ரெஸ் இஷ்டத்துக்கு ஃபர்ஸ்ட் பிரச்சனை அந்த ட்ரெஸ் பிரச்சனை, இஷ்டத்துக்கு போட விட்டுறணும். ஏன்னா எங்களுக்கு தெரியும்ல எங்களை எப்படி பார்த்துக்கணும்னு.
கண்டிப்பாக சார், அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது எல்லாமே நானும் வச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இல்லை சார், சீரியஸ்லி இல்லை.
என்ன வச்சிருக்கீங்க?
இப்போ நான் சொல்கிறது என்னன்னா, men and women are both are equal. So அவங்க ஆசைப்படுறது எல்லாமே செய்யலாம். அவங்களோட ஃபியூச்சரும் அவங்களுடைய கனவு எதுவானாலும் அவங்க கண்டினியூ பண்ணலாம். இல்லை விருப்பம் இல்லை அப்படின்னாலும் விருப்பம்.
அதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று இருக்கு, அதை நீங்க சொல்லவே இல்லை.
சொல்லுங்க சார்.
நான் என்ன Dress போடுவேங்கிறத நான் தான் முடிவு. இதை போடு,
அதுல தலையிடவே மாட்டோம் சார். நான் தலையிட மாட்டேன் சார்.
என் அம்மாக்கு பிடிக்காது குட்டையா ட்ரெஸ் போடாத, என் அப்பாக்கு பிடிக்காது.
கண்டிப்பா கிடையவே கிடையாது சார். எங்க அம்மாக்கு பிடிக்காதுன்னா நான் சொல்லவே மாட்டேன்.
ஒரு அம்மாவுக்கு பிடிக்கலனா
அது அவங்களோட உரிமை, நீ அதில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிடுவேன் சார்.
ஓ ஓகே. வேற?
எனக்கு வந்து ஜானகி தேவி அவங்கள மாதிரி ஒருத்தர் இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
அவங்க மாதிரி ஒருத்தர் இருக்கணும்னா
கல்யாணம் ஆயிடுச்சு சார், அதனால சொல்ல முடியாது.
உங்களுக்கு ஊர் எது?
நான் மதுரை தான் சார்.
நிர்மலா ஸ்கூல்ல படிச்சேன்.
ஏன் ஸ்கூல் அங்க ஸ்கூல்ல தான் படிச்சேன்.
அவங்க பிளஸ் 2ல மார்க் எவ்வளவு?
சார், அது தெரியல சார். டிசம்பர் 1988 23. அது தெரியல.
உங்களுடைய ஸ்லாங் ரொம்ப, நீங்க சொந்த குரல் தான் பேசுறீங்களா?
நானே தான் டப்பிங்.
சுந்தரபாண்டியன்ல பேசுறது ரொம்ப பிடிக்கும். என்ன பங்காளி கொடுத்த பாயாசம் வேலை செஞ்சிருச்சு போல.
பாயாசம் பங்காளிக்கு இல்ல, முந்திரி
பருப்பு.
இருப்பா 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 போறதா இவ்வளவு பேரும்.
10 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு சார். அதனால நானே மறந்துட்டேன்.
ஆனா ஒரு ரசிகனுடைய மனோபாவத்தை நினைச்சு பாருங்க, 10 வருஷமா அவன் அந்த பாயாசத்தோட தான் வாழ்ந்துகிட்டே இருக்கான்.
முந்திரி பருப்பு பங்காளிக்கு இல்ல, பாயாசத்துக்கு.
பாயாசம் பங்காளிக்கு தானே ஊத்துவ?
இல்ல,
அந்த சீனுக்கு அப்புறம் அவங்க வெக்கப்படுவாங்க சார், அது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சீனுக்கு அப்புறம் அவங்க வெக்கப்படுறது அவ்வளவு அழகா இருக்கும். அது
வானத்தை போல துளசி அக்கா, உங்களை மாதிரி ஒரு தங்கச்சி கிடைக்கணும்க்கா. எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிக்கும் தங்கச்சி கேரக்டர். அதுக்கப்புறம்
ராஜபாண்டி பாசமலர் சிவாஜி தங்கச்சியை தேடுறது இவரு. உங்களுக்கு முறை பொண்ணா வரப்போற ஆள் எப்படி இருக்குன்னு கேட்டா
துளசி அக்கா, எனக்கு முறை பொண்ணா வர பொண்ணு வந்து துளசி மாதிரி இருக்கணும். தன்னுடைய வரப்போற குடும்பத்தை அவ்வளோ அழகா கேர் பண்ற ஒரு பொண்ணா இருப்பாங்க. மாமனார் மேலேயும் மாமியார் மேலேயும் பாசமா இருப்பாங்க. கணவன் மீது ரொம்ப பாசமா இருப்பாங்க அந்த சீரியல்ல.
உங்களுக்கு காதலி தேடுறீங்களா, குடும்பத்துக்கு கார்டியன் தேடுறீங்களா?
அப்படி இல்ல சார், நம்மள மட்டும் பாத்துக்க கூடாது.
பக்கத்துல அவ்வளவுதான், உங்க வாய்ப்பு முடிஞ்சுச்சு.
எனக்கு ஸ்வேதா அக்கா ரொம்ப பிடிக்கும். அது இல்லாம ஸ்வேதான் பேர் வச்சு எந்த பொண்ணு இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் ரொம்ப கல்யாணம் பண்ணிக்க சார். உங்களையும் பிடிக்கும்க்கா.
ஒன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, நான் தங்கச்சியா இல்ல அத்தை பொண்ணான்னு சொல்லிட்டு.
எனக்கெல்லாம் இல்லக்கா, எனக்கு மத்த பொண்ணு தான்க்கா வேணும்.
அத்தை பொண்ணு தான்க்கா வேணுமா? டேய், இப்ப ஸ்வேதா இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி சொல்லணும், என்ன சொல்லுவீங்க?
பாசமான ஒண்ணு சார், யார்கிட்டயுமே அன்பா பேசுவாங்க எல்லார்ட்டையுமே. அந்த மாதிரி அன்பாக பேசுற ஒரு பொண்ணு வேணும் சார் எனக்கு. அது ஸ்வேதா பேர் வச்ச பொண்ணு தான் சார் எனக்கு வேணும்.
இதை போல ஒருத்தர் ப்ரப்போஸ் பண்றாரு அப்படின்னா அவருக்கு மனைவி ஆவதற்கு நீங்க என்ன கண்டிஷன் சொல்லுவீங்க?
இந்த அளவுக்கு பாசம் கொடுத்தா அவன் அதுக்கு மேல கண்டிஷன்ஸ் எதுக்கு சார்?
ஒரே ஒரு ஆசை சார் எனக்கு, ஸ்வேதா பொண்ணு தான் ப்ரப்போஸ் பண்ண முடியல, அக்காவனாச்சும் ப்ரப்போஸ் பண்ணிக்கிறேன் சார் அன்பால.
நீ மறுபடியும் இந்த அக்காவை விட மாட்டேங்கிறிய பாடி.
சார் அக்கா சார்.
ஓகே, வேற யாரு?
சரஸ்வதியில ஹீரோவோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மேரேஜ்க்கு அப்புறம் வந்து ஹஸ்பண்டுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. முன்னாடி அவங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ராங்கு, அப்படி இருந்தும் அவங்க ஹஸ்பண்டுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறது. அது என் ஒய்ஃப் அப்படி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
பசங்க பேசுறது எல்லாத்துலையும் எனக்கு என்னன்னா, குறிப்பாக அழகு ஒரு காரணம், இன்னொன்று கணவன் என்ன செய்தாலும் அவனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற ஒரு கதாபாத்திரம் அவர்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இப்படி உங்க நிஜ வாழ்க்கையில அப்படி ஒன்று நிகழ்ந்தா அப்படி வந்து அவனை ஆதரிப்பீங்களா? அப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களா?
நான் சப்போர்ட் பண்ணுவேன் சார்.
சப்போர்ட் பண்ணுவீங்க என்ன செய்தாலும். ஓகே, வேற யாரு? நான் அப்படி பிளைண்டா சப்போர்ட் பண்ணுவேன்.
சில விஷயம் அதெல்லாம் தாண்டி நிறைய இருக்கு.
எது?
இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, அப்புறம் நம்மளோட ஃப்ரீடம், அதெல்லாம் டோட்டலாக ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் தாண்டி வர்றது தான் லவ்.
ஒரு சின்னத்திரை நடிகையா நீங்க ஒரு லிமிடேஷன் வச்சிருப்பீங்க. ஆனா இப்போ நீங்க கடந்த 5 ஆண்டுகள்ல, குறிப்பா கடந்த 3 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா இந்த ஸ்மால் ஸ்கிரீன் ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருது. வரும்பொழுது இயக்குனரா தயாரிப்பாளரா உங்களுக்கு சில விஷயங்கள் இதை செய்யுங்க இதை செய்யாதீங்கன்னு சொல்லலாம். சொல்லும் பொழுது நடிகையா ஆன் ஸ்கிரீன்ல நீங்க என்ன லிமிடேஷன் வச்சிருக்கீங்க? இதை நான் செய்வேன், இதுக்கு மேல செய்ய மாட்டேன்.
நமக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்ல. இப்போ கிஸ்ஸிங்லாம் நமக்கு ஆப்வியஸாக எனக்கு பர்சனலாக வந்து எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. ரொம்ப ஹக்கிங் ரொம்ப இன்டென்ஸாக இருந்தால் அது எனக்கு பிடிக்காது. நான் வந்து அந்த மாதிரி சீன் இருந்தால் சொல்லிடுவேன், சார் எனக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்காது, கிஸ்ஸிங் சீன்னா நான் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி நான் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருப்பேன்.
நான் பண்ண ஒரு சீரியலில் வந்து எப்படின்னா, லைக் ஹீரோ போய் கோவிலில் அவர் உட்காந்துருப்பாரு, நான் ஓடி போய் அவர் கன்னத்தில் முத்தம் கொடுக்கணும். அவர் டென்ஷன் ஆகி என்னை அரையிற ஒரு சீன். பட் எனக்கு வந்து முத்தம் கொடுக்கறதுல எனக்கு வந்து இஷ்டம் இல்லை.
வேற யார்?
மோஸ்ட்லி எல்லாருக்கும் வந்துட்டு எப்படின்னா அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு இருக்கும். பட் வீட்டில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அவங்களுக்கு பயந்துட்டு லைக் சொசைட்டியை பற்றி பேசுவாங்க. பட் என்னை பொறுத்தவரையும் வந்துட்டு எங்கள் வீட்டில் if எனக்கு எது வேர் பண்ணுறதுனாலும் அது எப்படி இருந்தாலுமே அவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அது அந்த இடத்துக்கு தேவை, அது அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. பட் எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி போடுறது பிடிக்காது, அதனால நான் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டில் விட்டாலும் நான் பண்ண மாட்டேன், அவ்வளோதான்.
ஒரு சின்னத்திரை நடிகையா நீங்க உங்களுக்குள்ள வச்சிருக்கிற லிமிடேஷன் என்ன?
என்னோட லிமிடேஷன் என்னன்னா, நான் வந்து எப்பவுமே ஒரு சுடிதார் இல்லைன்னா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும், ஜீன் போடுவேன். ஸோ கொஞ்சம் ஹிப் காட்டுவேன். ரொம்ப கிளாமர்லாம் எனக்கு பிடிக்காது.
வேற என்ன கண்டிஷன்ஸ் வச்சிருக்கீங்க? இது பண்ணவே மாட்டேனா, இது வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லுவீங்க?
நிறைய ப்ரொஃபஷன்ஸ் இருக்குது இந்த உலகத்துல. பட் இந்த ஒரு துறை சினிமா மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளோட போறது கிடையாது. நம்மளை வச்சு நம்மளோட ஃபேமிலியில் இருக்க நிறைய பேரை வந்து அதை ஹாப்பியாகவும் அஃபெக்ட் பண்ணும், சம்டைம்ஸ் சேடாகவும் அஃபெக்ட் பண்ணும். ஸோ நான் அப்படி பண்ணுற எந்த ஒரு ரோலாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயமா இந்த இண்டஸ்ட்ரியில இருந்தாலும் நான் பண்ணும்போது ஒரு நிமிஷம் அவங்கள யோசிச்சு பார்ப்பேன். என்னால் முடிஞ்சா I will make them proud. என்னால் முடியல, என்னால் இது பண்ணால் எனக்கு பேர் கிடைக்கும், எனக்கு சம்பளம் கிடைக்குன்றதுக்காக I will never put them down. அதை நான் மைண்டில் எப்பவும் தெளிவாக வச்சுப்பேன். நான் பண்ணுற ஒரு விஷயம் அவங்களுக்கு ப்ரௌடஸ்ட் மொமெண்ட்டாக மட்டுமே இருக்கணும்.
ஓகே.
ஒரு ஆக்டரா வந்து நம்ம வெர்சட்டாலிட்டி காட்டுறது தான். இப்போ நம்மளோட திறமை என்ன, நம்ம வந்து ப்ரொஃபஷன் ஆக்டிங். ஸோ ஆக்டிங்னு வரும்போது நான் இந்த ரோல் பண்ண மாட்டேன், அந்த ரோல் பண்ண மாட்டேன்னா வச்சுக்க மாட்டேன்.
பட் என்னோட ப்ரொஃபஷனில் எனக்கு எல்லாமே பண்ணணும், எல்லாமே வந்து அவங்க கொடுக்கறத விட பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தாலும் வெளியில எப்படி பார்த்துருவாங்கன்ற மைண்ட் செட்னாலேயே நம்மளுக்கே வந்து ஓகே நான் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு எனக்கு.
ஓகே.